சரிங்க அத்தை, சரி வந்துங்க, நான் பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அத்தை.
என்ன சாப்பிட்டது அப்படியே இருக்கு, சாப்பாடு கொஞ்சம் அப்படியே வச்சுட்டாரு, பிடிக்கலனோ? ஆமாம், நூடுல்ஸ்னாவே அப்பாவுக்கு இறங்காது. இன்னைக்கு அது மட்டும்தான் சாப்பாடு. அம்மா சும்மாவே புலம்பிட்டு இருப்பாங்க. நூடுல்ஸை பார்த்ததும் ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க, அதான் அப்படியே வச்சுட்டு போயிட்டார் போல. அது சரி, இந்த சுசீலா வந்து ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சுசீலா பின்னாடியே ரெண்டு பேரும் போறாங்க, என்னவா இருக்கும்? எதுக்கு கூட்டிட்டு போவா? அவ கூட்டிட்டு போறாளா, இவங்க சும்மா போறாங்களா? அம்மா தட்டை கூட எடுத்து வைக்காம போறாங்க, என்னன்னு தெரியல. எங்க போக போகுதுங்க இதுங்கெல்லாம்? எங்க அதுதான் இருக்குங்க. சரி, நம்ம வேலையை நாம பார்ப்போம். இதுகளால் நோட் பண்ணிட்டு இருந்தா வேற வேலை இல்லை. சுசீலா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனாலும் எவ்வளோ தைரியம் அவளுக்கு, திமிரு பிடிச்சவ எப்படிலாம் வந்துட்டு போறா பாருங்களேன். போட்டு போட்டும் இருக்கு அவளுக்கெல்லாம். எவ்வளோ சொன்னாலும் கேட்குறதே இல்லை, அப்படியே வீட்டுக்குள்ளே பூந்துடுறது. அறிவு கேட்டதுங்க. சொல்லியிருக்கேன்ல பல தடவை, வராதா உள்ள வராதா உள்ளன்னு. கேட்குறாள பாரு, கேட்கவே மாட்டா போல. எவ்வளோதான் நாமளும் சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்குது. இப்போ வாப்போம், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சரியாக திட்டி விடணும், அதுக்கப்புறம் மாதிரி வராமல் இருக்கலாம்னு பார்க்கலாம்.
எம்மாடி வாங்க அப்பத்தா, தாத்தா வாங்க தாத்தா.
ஏம்மா ஏன் பாப்பா அப்படியே நிக்க வச்சிட்டு இருக்கா?
அம்மா தான் தாத்தா, நான் வர வரைக்கும் வெளியிலே நிற்க வச்சுட்டு இருமா, நான் தாத்தா அப்பத்தாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஏன்னா அம்மாக்கு எடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாதுல்ல தாத்தா, அதனால தான் அம்மாவுக்கு தெரியாமல் இப்படியே நிற்க சொல்லிட்டு வந்தாங்க தாத்தா. என்ன சுசீலா நீயே பிள்ளைகளை இப்படியே நிற்க வச்சுட்டு, அது என்னதா உன் முகத்தில் ஷாலை வச்சு இப்படி மூடி வச்சிருக்கியா? ஆமாம் அப்பத்தா, அம்மா அப்புறம் எடுத்துக்கலாம், இப்போ எடுக்க வேணாம், பாப்பா வச்சுட்டுங்கன்னு நில்லு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட வந்தாங்க அப்பத்தா. அதான் அம்மா என்ன பண்ணலாம் அத்தை, என்ன அத்தை பண்ணலாம் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் அத்தை, அடுத்து என்ன பண்ணுறது? இங்கே பாரு சுசீலா, நான் என்ன சொன்னேன், உன் தம்பிகிட்ட போய் முதல்ல சொல்லுன்னு சொன்னேன்ல, அதுபடி நீ போய் உன் தம்பிகிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு அவங்கள பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக வர சொல்லிவிடு, சரியா? அவங்கள நீ வர சொல்லிட்ட அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் இந்த பச்சை மட்டை கட்டுறது அவளை இங்கே பத்திரமா நாங்கள் பார்த்துக்குறோம். நீ போயிட்டு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட பேசிவிட்டு அவங்கள வர சொல்லு. அத்தை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அத்தை, நான் மாட்டுக்கு அங்கே சொல்ல போகும்போது என் தம்பியே வீடும் கிடையாது, வாசல் கிடையாது, சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லை, அவனே அவங்களோட மச்சின வீட்டில் தான் இருக்கான், மாமியார் வீட்டில். அப்புறம் நான் போய் அங்கே சொன்னேன் அப்படின்னா அவன் எப்படி செலவு பண்ணுவான்னு சத்தியமாக தெரியல அத்தை. இப்போ கூட வேலை கூட சரியாக அவனுக்கு கிடைக்கல.
அவங்க ஒன்றும் வாங்க வேண்டாமா, ஒன்றும் செலவெல்லாம் பண்ண வேண்டாம். நீ வந்துட்டு மட்டும் போக சொல்லு, அது போதும். அவங்க வந்துட்டு மாமான்ற முறையில் ஃபஸ்ட்டு நடக்கிற முறையெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது போதும். நீ எதுவுமே அவங்கள வாங்க வேண்டான்னு சொல்லிடு. நம்ம கூட தேவையானது என்னது அங்கே பார்த்து வாங்கிக்கிறலாம். ஏன்னா நீ வேறு எதுவும் அவங்கள வாங்க வேணாம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி உன்னோட தம்பியையும் தம்பியோட பொண்டாட்டியையும் வர சொல்லிட்டு வா, சரியா? வேறு எதுவும் அவங்க பண்ண வேணாம். வந்துட்டு முறைக்கு வந்துட்டு போனால் போதும். அப்புறம் ஒரு பதினஞ்சாவது நாளோ ஒரு ஏழாவது நாளோ ஒன்பதாவது நாளோ அப்புறம் பார்த்து முறைப்படி என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அப்புறம் பார்த்து பண்ணிக்கிறலாம். இப்போ மட்டும் நீ அதை மட்டும் போய் சொல்லிட்டு வா, போதும். சரித்த, அப்போ நான் நீங்கள் சுபியையும் சோபியையும் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு உடனே சொல்லிட்டு ஓடி வந்துடவா? என்னங்கத்த மாமா, நான் போயிட்டு வந்துடவா?
அதை தானம்மா உங்க அத்தை இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் போயிட்டு வந்துருவான்னா என்ன கேள்வி கேட்குற நீ? போயிட்டு வான்னு தான் சொல்கிறோம், நீ கிளம்பு. பிள்ளைங்களை என்ன பண்ணணுன்ட்டு ஆ அவன் அத்தை பார்த்துக்குவா. இங்கே பார்த்து நான் அந்த நம்ம வீட்டில் வேலை பார்க்குறோன்னுட்ட கொஞ்சம் பச்சை மட்டையெல்லாம் வெட்டி அதை பின்னி தர சொல்கிறேன். அதை வச்சு இது பண்ணிக்கிறலாம்.
ஆ சரிங்க மாமா. அத்தை பார்த்துக்கோங்க. அத்தை வெளியிலே வைக்கலாமா இல்லை வீட்டுக்குள்ளே வைக்கலாமா அத்தை? நீ என்ன லூசாடி, அந்த காலத்தில் மாதிரி பிள்ளைய வெளியில் வைக்கணும்னு சொல்கிற? பாவம் இல்லை அதுக்கு, அதெல்லாம் சரி வராது, வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும். என்ன அவள் பாவம் சின்ன பொண்ணு இல்லையா, வீட்டுக்குள்ளேயே பார்த்துக்கலாம். நீ முதல்ல கிளம்பு, நான் அவளை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கிறேன். இல்லைத்த, என்னதான் இருந்தாலும் ஏதோ தீட்டாதுமாங்க, எதுக்கு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு? அதுவும் நம்மளோட வீடு கிடையாது, அதுக்கு ஏதாவது நந்தினி சொன்னா அப்படின்னா கஷ்டமாயிடும். என்ன என்னோட வீட்டில் அப்படி பண்ணுறீங்க வைக்கிறீங்கன்னு ஏதாவது சொல்லிட்டானா அதான் கஷ்டமாக இருக்கும். பேசாமல் வெளியிலே அவள் இருக்கட்டும் அத்தை, கொஞ்சம் நான் பார்த்துக்கிறேன் அவளை. பாவம் இந்த வெயில்லையும் குளிர்லையும் மழையிலையும் அவள் கிடப்பாளா? ஆ சொல்லுடி, அதெல்லாம் சரி வராது. நந்தினி பேசுவா பேசுவா, என்ன பேசுகிறான்னு நானும் பார்த்துட்றேன். அவெல்லாம் ஒன்றும் பேசுகிறதுக்கு வேலை இல்லை, நீ நான் சொல்கிறத கேளு சரியா? நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் அவளை. வீட்டுக்குள்ளேயே மட்டையை கட்டி உட்கார வைப்போம். சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன். சுபி பாப்பா பார்த்துக்கோ. சுபி அம்மா போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்டா. வேறு அப்பத்தா தாத்தா இருக்காங்க, அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அழகா இருக்கியா?
ஆ சரிம்மா, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ஆ சரிடா தங்கம். விருட்டுன்னு போவாங்களே, போய் தான் சொல்லி அவனை வெட்டி தர சொல்லுங்க, பின்னியும் தர சொல்லிடுங்க. நம்ம பின்னிலாம் பல நாள் ஆச்சு, பின்னுறதுக்கு விவரமும் தெரியல, மறந்தும் போச்சு எப்படி என்னான்னு. அதனால் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அழகாக பின்னி கொடுத்துருவான், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போங்க, விருன்னு சொன்னீங்கன்னா பின்னி கொடுத்துருவான்ல, போய் சொல்லுங்கங்க.
ஆ சரி, நான் போய் சொல்கிறேன், நீ பிள்ளைகளை பார்த்துக்க என்ன.
ஆ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏம்மா சுசிலா நல்லா இருக்கியாடி? வாரேன்னு ஒரு வார்த்தை கூட அம்மா கிட்ட சொல்லவே இல்லை. நீ ஃபோனில் பேசும்போது கூட எதுவுமே சொல்லலை, திடீர்னு வந்து நிற்கிற. என்னடி பிள்ளை ரெண்டு நல்லா இருக்கா? பள்ளிக்கூடம் போயிருச்சா? ஏண்டி போய் எத்தனை நாள் ஆச்சு? ஒரு நாளைக்காவது பிள்ளைகளை கூட்டி வந்து காமிச்சிட்டு போ காமிச்சிட்டு போ, நான் பாடா படுத்துறேன். வாரியா? வர்றவ பிள்ளைகளை விட்டுட்டு வேற வர்ற அறிவு இருக்கா உனக்கு? நான் கூட்டிட்டு தானே உன்னை வர சொன்னேன், பார்க்கணும் போல இருக்குன்னு. எங்கம்மா வர்றதுக்கு முடியுது நம்மளால? வர முடியலம்மா என்னால், டைமே கிடைக்க மாட்டேக்கு. ஏதாவது வேலை இருக்குது, இல்லைன்னா அதில் அதுக்கு ஸ்கூல் போகுதுங்களா, அதுக்கப்புறம் டைம் சரியாக போயிடுதுமா, என்னால் வரத்துக்கு முடிய மாட்டேங்குது, அதனால தான் வர முடியல. மா எங்கே தம்பி பிரியாலாம் யாரையும் காணும். தம்பிக்கு வேலை இப்போ பரவாயில்லையாம்மா? வேலை நல்ல வேலை கிடைச்சிருக்கா? ஆ அதை ஏண்டி கேட்குற? நாலு நாள் வேலைக்கு போனால் ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சி நாலு நாள் தான் ஆகுச்சு. என்னாச்சோ ஏதாச்சோ எதுவும் பிரச்சனையா என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறாண்டி. அடுத்த நாள் வேலையை விட்டு தூக்கிட்டாக, வேலைக்கு வேற ஆள் போட்டாச்சான், அதனால என்ன வேண்டான்னு சொல்லிட்டாக அப்படிங்கிறான். ஏண்டி நாலு நாள் வேலைக்கு போனவன் திடீர்னு எப்படி வேண்டான்னு சொல்லுவாங்க அவனை? அவன் அப்படி சொல்லிட்டான், என்னன்னே தெரியலடி. அதனால நான் என்ன சொல்கிறதுன்னு புரியலப்போ. என்னமோ பண்ணட்டும். இப்போ வீட்டில் தான் இருக்கிறான். ஏதோ வேற எங்கேயோ கம்பெனி கேட்டிருக்கேம்மா வச்சிருக்கேம்மான்னு சொல்கிறான். ஆனால் என்ன கதைன்னு தெரியலடி. என்னம்மா சொல்கிற? நான் அன்னைக்கு வரும்போது அக்கா வேலை கிடச்சிருச்சுக்கா, நல்ல வேலை தான்க்கா, நான் போக போகிறேன் நாளையிலேருந்து அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு ஒரு நாள் பேசும்போது கூட வேலைக்கு போயிட்டுருக்காங்க்கா, நல்ல பரவாயில்லக்கா அப்படின்னா, இப்போ என்னடான்னா வேலையை விட்டு நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிற. அப்போ அவன் வேலைக்கு போகலையாம்மா? இல்லைம்மா வேலைக்கு போகல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் சண்டைனா சண்டை தூள் பறக்குது. எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை தாம்மா. நம்ம என்ன பண்ணுறது? வேலைக்கு போகல, அவன் வேலைக்கு போகலனே சண்டையாக நடக்குது. அவன் சொல்கிறான் எங்கே வேலை கிடைக்குது, நானும் எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லி தானே பார்க்குறேன், வேலையே கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்ய அப்படின்னு அவன் புலம்புறான். அவள் அதை புரிஞ்சுக்காம அந்த பிரியா எப்போ பார்த்தாலும் அவன்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கா. வேலைக்கு போகாம சும்மாவே சுத்துற சுத்துற சுத்துறன்னு. அவன் என்ன தாண்டி பண்ணுவான் சொல்லு? என்னம்மா சொல்கிற? இந்த நேரத்தில் வேற என் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டாமா. சுசிலா என்ன சொன்ன? பெரிய பொண்ணு ஆயிட்டாளா? சோபியா? ஆத்தி பெரிய பொண்ணு ஆயிடுச்சா? ஐயோ என்னடி பண்ணுறது? ஆமாம்மா உன் பேத்தி தான். ஆனால் உன் பேத்தி பெரிய பேத்தி சோபி கிடையாது, சுபி வந்துட்டாமா. சுசிலா என்னடி சொல்கிற? சோபி வரலையா, சுபி தான் வந்துட்டாளா? ஐயோ சின்ன பிள்ளையடி.
என்னம்மா பண்ண சொல்கிற? இந்த காலத்தில் தான் சின்ன பிள்ளையாது பெரிய பிள்ளையாது, அதுதான் வந்து தொலைஞ்சிருதுங்களே பாவம்மா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா. அத்தை மாமாட்ட சொன்னேன், அத்தை மாமா சொன்னாங்க நீ போய் அம்மாட்ட உன் தம்பிட்டெல்லாம் சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் வேண்டாம் தாம்மா யோசித்தேன். ஆனால் அத்தை மாமா புரிஞ்சுக்கல. அவங்க வந்து தான் ஆகணும், எதுவுமே வாங்க வேணாம் பண்ண வேணாம், ரெண்டு பேரும் வந்து நின்று அந்த பிள்ளைக்கு செய்கிற முறையை செஞ்சுட்டு போனால் போதும் இன்னைக்கு அப்படின்ட்டாங்கம்மா. வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா. ஸ்கூல்லேருந்து சோபி இப்போ தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாம்மா. உடனே வந்தேன் இங்கே. தம்பியை கூப்பிட்டேன் சொல்லுவோம். ஏண்டி அதை போய் அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்க? எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், இதுக்கு என்ன அப்படியே அழுதுட்டு சொல்லுவ லூஸ் மாதிரி? ஏண்டி மா, சந்தோஷமான விஷயம்தான் இல்லைன்னு சொல்லலை. அது என் பெரிய பொண்ணு சோபி வந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேம்மா. ஆனால் சின்ன பொண்ணு தானே வந்திருக்கா. தம்பி, டேய் தம்பி, உன் அக்கா வந்திருக்காடா. பிரியா, பிரியா சுசீலா வந்திருக்காமா. வாங்களேன் வெளியில, உன் வீட்டுக்கார கொஞ்சம் வர சொல்லு பிரியா.
அக்கா வாக்கா, நல்லா இருக்கியா? பிள்ளைங்க எப்படிக்கா இருக்குதுங்க? மா அக்காவுக்கு எதுவும் பிரச்சனையா? அக்கா ஏன் சோகமா இருக்கு? பிள்ளைய ரெண்டையும் கூட்டிட்டு வரலையாக்கா? ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தான் வருவா வரையிலன்னு சொல்லிட்டு தானே நான் வந்தேன். கூப்பிடாம தான் வந்தியா ரெண்டு பேரையும்? என்னக்கா நீ?
நல்லா இருக்காக தம்பி. பிரியா எங்கடா? பிரியாவையும் கூப்பிடு. ஆமாடா, அவளையும் கூப்பிடு. ரெண்டு பேர்கிட்டையும் சேர்த்து அவ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. நல்ல விஷயம் தான்டா அக்கா சொல்லிட்டு வந்திருக்கான்.
அக்கா எதுவா இருந்தாலும் சொல்றதுன்னா என்கிட்ட சொல்லு. அவளை எதுக்கு கூப்பிட சொல்லிட்டு இருக்கா? அவளெல்லாம் கூப்பிட வேணாம், அவெல்லாம் வேண்டாம். நீ எது சொல்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பரவாயில்ல. என்னம்மா விஷயம்? என்ன நல்ல விஷயம்? மாமா வந்துட்டாரா? மாமா இருக்க இடம் தெரிஞ்சிருச்சா? மாமா உங்ககிட்ட ஃபோன் பேசினாரா? அதானா? சொல்லுக்கா.
அது இல்லடா, அதுக்கும் மேலே.
அதுக்கும் மேல சொல்லு சொல்லுக்கா, என்ன விஷயம்க்கா? அம்மா நீயாவது சொல்லு.
தம்பி, ஆ சுபி பெரிய பொண்ணு ஆயிட்டாடா.
அக்கா என்ன சொல்ற? சுபியா சோபியா? நல்லா தெளிவா சொல்லு. சோபியா போய் சுபின்றா?
சோபி இல்லடா, சின்னவ சுபி தாண்டா தம்பி. அதான் உன்கிட்டே பிரியாக்கிட்டே விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பிரியாவையும் கூப்பிட்டீன்னு அந்த விஷயத்த நான் சொல்லிடுவேன்டா தம்பி. அவளையும் கொஞ்சம் கூப்பிடேன். சொல்லிட்டு நான் கிளம்புறேன். கொஞ்சம் சாயங்காலத்துக்கு வந்தீங்கன்னா பரவாயில்ல. நீயும் பிரியாவும் வந்துட்டு வந்துடலாம். அத்தை மாமா அப்படி தான் சொல்லி அமுச்சு விட்டாங்க என்ன. கொஞ்சம் வந்துட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. பிரியாவை கொஞ்சம் கூப்பிட்றா, அவகிட்டையும் இந்த விஷயத்த நான் சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஏன்க்கா சும்மா அவளை பத்தியே பேசிட்டு இருக்க? அவளுக்கு எனக்கு சரியான சண்டைக்கா. அவள்கிட்டலாம் நீ எந்த விஷயமும் சொல்ல வேணாம். அவ சும்மாவே உருன்னு இருக்கா. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லி இது வேற வேணாம் விடுக்கா. அவளாம் கேட்க கூட மாட்டா நீ சொன்னாலும்.
அப்படி இல்லைடா தம்பி, நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு மாமா பொண்டாட்டின்னு தாய் மாமா பொண்டாட்டின்னு சொல்லணும் இல்லையா அவகிட்டையும். அவகிட்டையும் சொல்லாமல் நான் போக முடியுமா என்ன? அதனால தான் அவகிட்டையும் இந்த விஷயத்த நான் சொல்லிட்டு போகிறேன்டா. கொஞ்சம் கூப்பிடு அவளையும்.
மா பாருமாக்கா புரிஞ்சுக்க மாட்டேங்குது. திருப்பி திருப்பி அவளை கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கு.